அண்மையில் மஸ்ஜிட் இந்தியாவில் நில அமிழ்வு சம்பவத்தில் காணாமல் போன இந்திய பிரஜையான விஜயலட்சுமி குடும்பத்தினருக்கு மாநகர மன்றம் வெறும் முப்பது ஆயிரம் ரிங்கிட் வழங்கியது ஏற்புடையதாக இல்லை என மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் தெரிவித்தார். அரசாங்கத்தின் அறிவிப்பு வரை நாங்கள் காத்திருந்தோம் என்றும், ஆனால் ஓர் உயிருக்கு வெறும் முப்பது ஆயிரம் ரிங்கிட்டை மட்டும் நஷ்ட ஈடாக கோலாலம்பூர் மாநகர மன்றம் அறிவித்துள்ளது ஏற்புடையதாக இல்லை. அது மட்டும் இன்றி இந்த விவகாரத்தில் நஷ்ட ஈடை மட்டும் அறிவித்தால் போதாது என்றும், அதற்கு மேலாக அங்கு நில அமிழ்வு ஏற்பட்ட காரணத்தையும் கண்டறிந்து அதில் சம்பந்தப்பட்ட தரப்பின் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் தெரிவித்தார். அரசாங்கத்தின் அறிவிப்புக்காக நாங்கள் காத்திருந்தோம். அது ஏற்பதாக இல்லாத பட்சத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் மஇகா பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளது. பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என சரவணன் மேலும் கூறினார். கெடா கோலா மூடா குறுமு இயக்கம் மற்றும் ஸ்டார் கோம்பேட் மூவத்தாய் தற்காப்பு கலைப்பயிற்சி கலைக்குழுவும் இணைந்து அறுபத்தி ஏழாவது சுதந்திர விழாவை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மலேசிய மெர்டேகா கேளிக்கை விளையாட்டுப் போட்டியை எதிர்வரும் செப்டம்பர் பதினான்காம் தேதி காலை ஏழு முப்பது மணிக்கு தொடங்கி நண்பகல் பனிரண்டு மணி வரை கெடா சுங்கை லாலாங் தாமான் டேசா பெர்மாய் ஒன்று கோபி கிளினிக் அருகாமையில் உள்ள திடலில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகர்களாக தபிதா ஜவுளி நிறுவன உரிமையாளர் திரு சின்னையா நாயுடு, திருமதி ஜொபினா நாயுடு கலந்து கொள்வதோடு உடன் தமிழ் திரையுலகின் பிரபல நடிகை ரேகாவும் கலந்து கொள்ள உள்ளார். பொதுமக்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு அழைக்கப்படுகின்றனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.